என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றுமே வாழ்வர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நிலை வாழ்வு என்பது மனிதன் நீண்ட ஆயுளோடு வாழ்வது அல்ல. மாறாக தன்னுடைய சிந்தனை, சொல், செயல் இவற்றினால் மனிதம் வளர உழைப்பதும் மனித மாண்பை போற்றி வளர்ப்பதும் ஆகும். ஜேசுதன் பணி வாழ்வில் இதைத்தான் செய்தார். நாமும் அதை செய்ய வேண்டுமென அழைப்பு விடுக்கிறார். இந்த நற்செயலானது நாம் அவரோடு இணைந்திருக்கும் போது நிலை பெறுகிறது என்பதையும் நமக்கு அறிவுறுத்துகிறார். மனித மாண்பு போற்றப்பட வேண்டுமெனில் நாம் வெளிவேடங்களை அகற்ற வேண்டும். அர்த்தமற்ற வாழ்வுக்கு துணை போகாமல் பயனுள்ள வழியிலே வாழ முயற்சி செய்ய வேண்டும். மனிதம் இறையோடு இணையும் போது உயிர் பெறுகிறது, ஆற்றல் கொள்கிறது, உயர்வு அடைகிறது. ஜேசுவின் மனிதம் அவருடைய தந்தையின் இறைமையோடு இருந்ததால் தன் உடலை கொடுக்கும் அளவுக்கு உயர்ந்தார். அதன் மூலம் நாம் ஊட்டம் பெறுகிறோம். ஊட்டமும் கையளிப்பும் உண்பதால் வருவதல்ல, மாறாக வாழ்வதால் வருவது. நம் வாழ்வில் பணியில் ஈடுபாடு, நேரம் தவறாமை, தலைவர் பயமில்லாமல் பணியை திறம்பட தளமாமல் செய்வது, சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, வியாபாரத்தில் நேர்மை, ஏமாற்றாமல் இருப்பது, பிறரை மாண்போடு பேணுவது, மதிப்பது, எல்லாவற்றிற்கும் மேலாக மனித நேராக வாழ்வது, இவைதான் நாம் இறைவனோடும் இயேசுவோடும் இணைந்து நிலை வாழ்வு பெறுகிறோம் என்பதன் சாத்தியக்கூறுகளாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.